நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், முக்தாரை கைது செய், முக்தாரை கைது செய். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
நாடார்களின் ஆர்ப்பாட்டம்,
நாடார்களின் ஆர்ப்பாட்டம்,
நாடார்களின் ஆர்ப்பாட்டம்,
நாடார்களின் ஆர்ப்பாட்டம்.
எங்கள் அன்பான அழைப்பை ஏற்று திண்டுக்கல் மாவட்டம், தேனி மாவட்டம், மதுரை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் அத்தனை மாவட்டங்களில் இருந்து வந்த உறவின் முறைக்கு நாடார் மகாஜன சங்கத்தின் சிறந்தாழ்ந்த நன்றியை சொல்லி அனைவருக்கும் நன்றி கூற திரு கணேஷ்குமார் அவர்களை அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற நமது நாடார் சங்க என் ரத்த உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த கூட்டத்தை நடத்துறதுக்கு எங்களுக்கு முதல்ல பொருளுதவியிலிருந்து எல்லா உதவியும் வழங்கிய முதலாளி MAC Ravindran ஆச்சி அவர்களுக்கும், சாத்தூர் நாடார் உறவினருக்கும், இந்த கடையடைப்புக்கும் சாத்தூர்ல அனைத்து கடையும் அடைச்சி ஆதரவு கொடுத்த அனைத்து ரத்த சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்க நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த கூட்டத்தை சாத்தூர்ல நடத்துறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த நாடார் மகாஜன சங்க பொதுச்செயலாளர் அண்ணாச்சி கரிகோலநாச்சி அண்ணாச்சிக்கு முதல்ல நாங்கள் நன்றி சொல்றோம். இந்த போராட்டம் வெல்லட்டும். இந்த வந்திருந்த அனைவருக்கும் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
சமுதாய உறவுகளே, உழைப்பையே துணையாக கொண்டு முன்னேறி கொண்டிருக்கின்ற அருமை மிகு சமுதாய உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உறவின் முறை அமைப்புகள் அக்கம் பக்கத்திலே இருந்து வந்திருக்கின்ற சாத்தூர் உறவின் முறை, சிவகாசி உறவின் முறை, ஸ்ரீவில்லிபுத்தூர் உறவின் முறை மற்றும் மதுரை உறவின் முறை மற்றும் சென்னை உறவின் முறை, இப்படி Tamil Nadu முழுவதும் இருந்து 300க்கும் மேற்பட்ட உறவின் முறை சங்கத்திலே இருந்து வந்திருக்கின்ற பெருமதிப்புக்குரிய உறவின் முறை அமைப்பினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வரவேற்பை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருமைக்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, நம் இன சொந்தங்களே, நம்மை இழிவுபடுத்தி பேசுகின்ற ஒரு முட்டாளை கண்டித்து, நம்மை இழிவுபடுத்தி பேசியிருக்கின்ற ஒரு முட்டாளை, முக்தார் என்ற ஒரு முட்டாளை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நமக்குரிய இஸ்லாமிய சமாத்தில் இருந்து வந்திருக்கின்ற சமாத்தினுடைய நண்பர்கள் அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அன்புக்குரிய சொந்தங்களே, நமக்கு பின்னால் நம் சமுதாயம் மட்டுமல்ல, அத்துணை சமுதாய மக்களும் இருக்கின்றார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் உண்மையிலேயே நேர்மையாக கண்ணியத்தோடு தொழில் செய்து தொழில் துணையோடு வாழுகின்ற ஒரு சமுதாயம்.
இந்திய தேசிய லீக்கின் மாநில செயலாளர் சையது ஜஹாங்கீர் அவர்கள் அவரது கண்டன உரையை நிகழ்த்த இருக்கின்றார். நமக்கு முக்தார் என்ற தனி மனிதன் தான் எதிரியே தவிர அந்த சமுதாயம் அல்ல. அதனை நிரூபிக்கும் வரையில் முதல் கண்டன உரையை தேசிய லீக்கின் மாநில செயலாளர் திரு சையது ஜஹாங்கீர் அவர்கள்.
முக்தாரை கண்டித்து சாத்தூர் சிவகாசி நாடார் உறவின் முறை சார்பாக நடைபெறுகின்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் நாங்களும் கலந்து கொள்வோம் என்று நாங்களும் வந்துள்ளோம். நாங்களும் ஒரு 600 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய உறவுகள் தான் நாங்களும். நாங்கள் தனிப்பட்ட நபர்கள் அல்ல. சிவகாசியிலிருந்து வந்திருக்க சின்னத்தம்பி மோலி அவர்கள்ட்ட கேட்டால் கிட்டத்தட்ட 1890-80 ஒரு பிரச்சனை ஏற்பட்டு 3000 பேர் முஸ்லிமுக்கு மாறிய குடும்பத்தில் சேர்ந்த ஒருவர் தான் நானும். ஆகவே காமராஜர் பேரை இழிவுபடுத்தியோ அந்த மக்களை இழிவுபடுத்தி பேசக்கூடிய முக்தாரை உடனடியாக கைது செய்யவில்லை என்பதுதான் எங்களுடைய வருத்தம். ஏன் என்று சொன்னால், நாங்கள் ஏற்கனவே சிவகாசியில முக்தாரை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும். இதுக்கு நாங்கள் அனைவரும் ஒரு இந்திய தேசிய சார்பாகவும் இஸ்லாமிய சமுதாய சார்பாகவும் நடத்துகின்றோம். இதுக்கு நீங்கள் வெளியூர்லேருந்து வரக்கூடிய ஆளுக்கு ஏற்பாடு செய்து என்று சிவகாசி நாடார் உறவினரிடம் தெரிவித்தேன். அவர் பதில் வரவில்லை. சாத்தூரில் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் பார்க்கும்போது மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. காமராஜரை பெயரை சொல்லி காமராஜர் இழிவுபடுத்தக்கூடிய யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. காமராஜருடைய விசுவாசிய நான் இந்த கேளுங்க, இதெல்லாம் பார்க்கணும். 13/11/2024 சிவகாசி கட்டக்கூடிய புதிய பாலத்துக்கு, ரயில்வே பாலத்துக்கு காமராஜர் பெயரை சூட்ட வேண்டும் சொல்லி முதல் கோரிக்கை கொடுத்தவர்கள் நாங்கள் தான். இந்த படித்து பாருங்கள், இந்தாங்க பாருங்க.
காமராஜர் பெயரை சூட்ட வேண்டும் என்று. காமராஜர் மாதிரி ஒரு இந்தியாவில் ஒரு பிறந்த ஒரு ஆளை பார்க்க முடியாது. கல்வி தந்த காமராஜர், சத்துணவை வழங்கிய காமராஜர், கல்விக்கு குரல் கொடுத்த காமராஜர், அனைத்து மக்களும் நல்லா வாழ வேண்டும் என்று குரல் கொடுத்த காமராஜர். அந்த காலத்தில் கேஸு கிடையாது, விரவு கிடையாது. விரவுக்கு அது ஒரு மரத்தையே உருவாக்கி பஞ்சமில்லாமல் தீர்த்து வைத்துக் கொடுத்த காமராஜர், தண்ணீர் பஞ்சத்தை தீர்த்து வைத்தவர் காமராஜர். எத்தனை அணைக்கட்டு அவர் கட்டி அணைக்கட்டு, எத்தனை அணைக்கட்டு Tamil Nadu டில் இருக்கிறது தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே காமராஜரை பற்றி பேசக்கூடிய அருகதை Tamil Nadu டில் யாருக்கும் கிடையாது. இந்த முத்தாரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று இந்திய தேசிய சார்பாக கேட்டுக்கொள்கிறது விடைபெறுகின்ற வணக்கம்.
பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை பற்றி முகநூலில் அவமரியாதையாக பேசியதோடு மட்டுமல்ல, அவருடைய காலம் தமிழகத்தின் பொற்காலம் என்று கட்சி வேறுபாடின்றி பாராட்டப்படக்கூடிய மாபெரும் தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பின்னால் தான் தமிழகத்தில் கல்வி கண் திறந்த தந்தை என்று அனைவராலும் போற்றக்கூடிய அளவில் கிராமந்தோறும் பள்ளிகளை திறந்து அனைவருக்கும் கல்வியை புகட்டக்கூடிய ஒரு தலைவராக அவர்கள் திகழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை கட்சி வேறுபாடின்றி, மத வேறுபாடின்றி, ஜாதி வேறுபாடின்றி போற்றக்கூடிய அந்த தலைவரை போற்ற வேண்டுமே தவிர தூற்றக்கூடாது என்று எங்களுடைய கட்சியின் சார்பிலும் நாங்கள் அந்த கயவனை வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த கயவனை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். எனவேதான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய புகழ் ஓங்குக ஓங்குக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
முத்தாரை கண்டித்து நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு இங்கே தலைமை தாங்கி இருக்கின்ற மரியாதைக்குரிய MAC Ravindran அண்ணாச்சி அவர்களே, நாடார் மகாஜன சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய திரு கரிகோல் ராஜா அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நாடார் சங்க இளைஞர்களே, பெண்களை, உங்கள் அனைவருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களே, காமராஜர் இறந்த பொழுது அவருடைய வாழ்ந்த வீட்டை அரசாங்கம் எடுத்துக்கொண்டது.
அவர் வைத்திருந்த 4 சக்கர வாகனத்தை அவருடைய கட்சியும் எடுத்துக்கொண்டது. அவரது பூத உடலை இந்த பூமி உள்வாங்கிக் கொண்டது. ஆனால் மக்கள் மட்டும் பெருந்தலைவர் என்ற அழியாத பட்டத்தை கொடுத்தார்கள். இதுதான் இன்றைக்கும் அந்த பட்டம் வேற எந்த தலைவருக்கும் செல்லவில்லை, செல்லவும் கூடாது. அப்படிப்பட்ட ஒரு எளிமைக்கும் நேர்மைக்கும் ஒரு எடுத்துக்காட்டான தலைவர் திரு காமராஜர் அவர்கள். இந்த காமராஜர் பெருந்தலைவர் இல்லை என்று சொன்னால் நான் வக்கீலாக இருக்க முடியாது. எந்த ஒரு எளிய மக்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் கல்வி போய் சேராது, சேர்ந்திருக்காது. கல்வி கிராமங்களை, கல்விக்கூடங்கள் இல்லாத கிராமங்களை உருவாக்கியவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அப்படிப்பட்ட இந்த காமராஜர் அவரை இழிவுபடுத்தி பேசுவதற்கு இந்த முட்டாளுக்கு என்ன முட்டாள் முட்டாள் என்ற பட்டத்தை தவிர வேற எதுவும் கொடுக்க முடியாது. பேசுவதற்கும் கண்டனம் தெரிவிப்பதற்கும் ஒரு அளவு வேண்டாமா? நீங்கள் நாடார் சமூக மக்கள் உழைப்பினாலும் தன்னுடைய நேர்மையினாலும் உயர்ந்த இந்த சமூகம், யாரையும் ஏமாற்றியெல்லாம் பிழைக்காத சமூகம், எல்லா இடத்திலும் இன்று மைக்ரேட் ஆகி வியாபாரம் செய்கிறார் என்று சொன்னால் அவருடைய உழைப்பு. ஆனால் அதை கொச்சைப்படுத்தி எழுவது என்பது மிக முட்டாள்தனமானதாக, மிக அது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் இந்த சாத்தூர் தொகுதியிலே இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர் இந்த நம்முடைய எம்எஸ்சி அண்ணாச்சி அவருடைய தகப்பனார் கொடுத்த இலவசமாக கொடுத்த இடத்தில்தான் இங்கே ஒரு பெரிய வாட்டர் டேங்க் கட்டப்பட்டுள்ளது. Tamil Nadu டிலேயே முதல் முறையாக பாதாள சாக்கடை அமைத்து கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். சாத்தூர் மண்ணிலே மகத்தான சாதனையை படைத்தவர். அப்படிப்பட்ட காமராஜர் பெருந்தலைவர் அவர்களை இழிவுபடுத்தி பேசுவதை ஒருபோதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அல்ல, எந்த பொது மனிதனும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அழியா புகழ் கொண்ட பெருந்தலைவர் காமராஜருடைய புகழ் வாழ்க, அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சான்றோர்கள சொந்தங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது நடைபெற்றுக் கொண்டிருப்பது வெறும் ஆர்ப்பாட்டம் அல்ல, ஒரு உணர்ச்சி பிளம்பு. இங்கு கூடியிருப்பது கூடி கிளைகிற கூட்டம் அல்ல. இது அனைவரும் சாதிக்க பிறந்த சான்றோர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்பாக பேசிய நண்பன் மகா கிப்சன் சொன்னது போல எளிதில் இவர்கள் எல்லாம் நாமெல்லாம் ஓட்டுக்கு வரமாட்டோம். ஆனா இன்று நமக்கு எல்லாம் நம் இதயத்திலே சம்மட்டி அடி அடித்தது போன்று ஒரு நாய் வந்து நம்ம இடத்துல சுரண்டி பார்த்து இருக்கிறான், நம்மளை சீண்டி பார்த்திருக்கிறான். நாம் மிகுந்த வன்முறை நமக்கு வழி இல்லை. சாத்வீகமே எனது சத்தியம் என்கின்ற முறையிலே எத்தனையோ முறை இந்த செவிடன் காதில் ஊதுகின்ற சங்கு போல இந்த அரசாங்கத்திற்கு நம்மளுடைய வேதனையை பல்வேறு கட்டங்களிலே நம்மளுடைய சமூக பெரியவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அவர்கள் இந்த ரோம் நகரே பற்றி எறிந்த பொழுது நீரோ மன்னன் என்கின்ற கொடுங்கோலன் பீடில் என்கின்ற ஒரு இசைக்கருவியை வாசித்து மல்லாக்க படுத்துக் கொண்டிருந்தானாம். அதே பொழுது அதே மாதிரி இந்த தமிழகம் மட்டுமல்ல, உலகமெங்கும் வாழக்கூடிய நாடார் சொந்தங்கள் அனைவரும் மனதிலே ரத்தம் பாய்கின்ற அளவிற்கு இந்த ஒரு வேதனையான செய்தியை கொடுங்கோலை அவன் ஒரு எச்சனாய் செய்திருக்கிறான், பொதுவெளியிலே பேசியிருக்கிறான். அவனை பிடித்து அடைக்குவதற்கு மாறாக அவனுக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது இந்த அரசாங்கம் என்கின்ற பொழுது வெந்த புண்ணிலே வேலை பாய்ச்சுவதை போல நாம் இருக்கின்றோம். நம்மளுடைய ஒவ்வொரு உடம்பிலும் ஒரே நேரத்திலே 1000 செங்கோல்கள் கொட்டினது போன்ற ஒரு உணர்வை நாம் பெற்றிருக்கின்றோம். இப்பொழுது நாம் கூடியிருக்கின்ற கூட்டம் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் இருக்கக்கூடிய கோட்டை கொத்தளத்தை அசைத்து பார்க்கக்கூடிய வீர சொந்தங்கள் உங்களுடைய அனைத்துடைய ஒத்துழைப்போடு உங்களுடைய குரலோடு எங்களுடைய குரலும் சேர்ந்து ஒலிக்கும் என்று இந்த நேரத்தில் பதிவிட்டு, இந்த அண்ணாச்சி கரிகோல்ராஜ் நாடார் அவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும் என்று கூறி, எதிர்காலத்தில் இந்த கோட்டை கொத்தளங்களை தூக்கி எறியக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு எங்கள் மனமார பாராட்டுகளையும் நன்றிகளையும் பொற்பாதங்களையும் தெரிவித்து இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
இல்லை, முளைக்கும் முதுகில் முளைக்க துடித்தால் பூமி ஒன்றும் பாரமில்லை என்பதற்கிணங்க காத்திருக்கும் வரை நம் பெயர் காற்றென்றே இருக்கட்டும், புறப்பட்டு விட்டால் புயலென புரிய வைப்போம் என்பதற்கிணங்க இங்கே வந்திருக்கின்ற நாடாரின சொந்தங்களே, உங்களை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கின்ற மரியாதைக்குரிய எங்களுடைய குடும்ப உறவினர் நண்பர் அண்ணாச்சி கரிகோல்ராஜ் அவர்களையும், மரியாதைக்குரிய முதலாளி MAS Ravindran முதலாளி அவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கின்ற இளைஞர் பட்டாளங்களையும் மகளிர் தாய்க்குலங்களையும் வருக வருக என வரவேற்று அந்த முட்டாள் முக்தாரை இந்த அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டும், இல்லையே இந்த ஆர்ப்பாட்டம் மீண்டும் தொடரும், அதற்கான தகுதி நாடார் சமுதாயத்திற்கு இருக்கிறது என்பதை இங்கே நிரூபித்திருக்கிறீர்கள். எங்களுக்கு தராசு மட்டும் பிடிக்க தெரியாது, அந்த தராசை திருப்பி அடிக்கவும் தெரியும் என்பதை நீங்கள் காட்ட வேண்டிய தருணம் மிக விரைவிலே இருக்கிறது. அதையெல்லாம் நீங்கள் செய்து காட்ட வேண்டிய தருணம் மிக அருகிலே இருக்கிறது. மரியாதைக்குரிய பெரியோர்களே, காமராஜருடைய தாயார் இறந்த போது அந்த தாய்க்கு ஈமச்சடங்கு செய்வதற்கு கூட தன் கையில் காசு இல்லாத ஒரு உத்தம தலைவன் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அங்கே வந்த நண்பர்கள், பெரிய பெரிய முதலாளிமார்கள் எல்லாம் அவருக்கு உதவி செய்திருக்கிறார்கள். அந்த பல்லக்கு கட்டுகிறார்களே, அந்த பல்லக்கு கட்டுகிற தொழிலாளிகள் நாங்கள் தலைவருக்காக இலவசமாக பல்லக்கு கட்டுகிறோம் என்று சொல்லி அந்த தாயை அங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு தலைவனை இன்றைக்கு யூடியூப் சேனல் வைத்துக் கொண்டு ஒருவன் ஏசுகிறான் என்றால், நாம் தராசு மட்டும் பிடிக்க தெரியாது, எல்லாம் தெரியும் என்று ஒரு அண்ணாச்சி சொன்னாரே, அதை செய்ய வேண்டிய கட்டாயத்திற்கு இந்த சமுதாயத்தை தள்ளாதீர்கள் என்று இந்த அரசாங்கத்திற்கு நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். மரியாதைக்குரிய பெரியோர்களே, நீங்கள் எல்லாம் ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு, இல்லையே அனைவருக்கும் தாழ்வு என்பதை நீங்கள் இங்கே நிரூபித்திருக்கிறீர்கள். உங்கள் ஒற்றுமை தொடரட்டும், காமராஜரின் புகழ் மேலும் மேலும் சிறக்கட்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பேசிய நபரை கண்டித்து அவரை கைது செய்ய வேண்டும் என்ற நோக்குடன் நாம் இங்கு அனைவரும் கூடியுள்ளோம். எனவே நாம் அமைதியாக நம்முடைய எதிர்ப்பை தெரிவித்து, அதாவது நாடார் குலம் என்றால் அவர்கள் எந்த ஒரு பிரச்சனையும் செய்ய மாட்டார்கள், ஆனால் நினைத்த காரியத்தை சாதிப்பார்கள் என்பதை அனைவருக்கும் உணர்த்தும்படி நாம் அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நான் இங்கு மிகவும் பெருமையாக உங்களிடம் கூற வேண்டிய ஒரு நிகழ்ச்சி, நான் பெருந்தலைவரை நேரடியாக பார்த்திருக்கின்றேன், அவரிடம் பேசியிருக்கின்றேன், அவருடன் ஒரு 4-5 வருடங்கள் மிகவும் நெருக்கமாக பழகியிருக்கின்றேன். 1968, 69 ஆண்டுகளில் நான் மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியில் படிக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்களுக்கு ஒரு முறை அவர் மதுரை வரும்போதெல்லாம் அவரை பார்த்து அவரிடம் பேசி அவரிடம் அறிவுரை பெற்று அவருடைய வழிகாட்டுதலின்படி இன்று வரை நல்ல முறையில் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஒரு சிவகாசியில் பட்டாசு தொழிற்சாலையில் ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த வழிகாட்டுதலுக்கு இருந்த உன்னதமான தலைவர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருடைய புகழுக்கு எந்த ஒரு இழுக்கும் வராமல் நாம் பாதுகாப்போம் என்று உறுதியெடுத்துக் கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெருந்தலைவர், அதாவது எல்லாருக்கும் தான் தலைவருங்கிறது, எல்லாருக்கும் தான் அவரு. இந்தியாவில் இருக்கிற ஜனங்களுக்கும் தான் அவரு. தனிப்பட்ட முறையில யாருக்கும் அவரு எதுவும் செய்ய மாட்டாரு, செஞ்சதில்லை. தனிப்பட்ட முறையில கூட்டமா போய் மொத்தமாக ஊருக்கு செஞ்சால்தான் அவர் செஞ்சு கொடுப்பாரு. தனிப்பட்ட முறையில போய் எனக்கு இன்கம் டாக்ஸ் இது இருக்கு, அந்த இது இருக்கு சொல்லி கொடுக்கணும்னா, ஏ நீ சரியா வச்சிருக்கலாம், ஆமா போய் பாரு, முடிச்சிடுவாரு. எங்க ஆபீஸ் இதுதான், இடிச்சு இருக்கிறது தான் எங்க பழைய ஆபீஸ். எங்க வீடு இந்த இருக்கு, அவ்வளவுதான். இங்க வருவாரு, வீட்டுக்கு வருவாரு. எங்க அப்பாவுடைய சிறந்த நண்பர். முந்தி ஜஸ்டிஸ் பார்ட்டின்னு இருக்கும்போது இவர் காங்கிரஸ்க்காக 1947க்கு முந்தி இளைஞர்கள் எல்லாம் சேர்த்தாரு. அவர் சேர்க்கப்பட்ட இளைஞர்ல என் தகப்பனார் ஒருத்தர்.
யாருக்கு நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, யாரு நாடார்ல பணக்காரனா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் அவங்களுக்கு செய்ய மாட்டாரு. ஒரு தடவை சிவகாசியில குஜராத்ல மத கலவரம் நடந்துச்சு. அப்ப அங்க சரக்கெல்லாம் போயிருச்சு, பட்டாசு சரக்கெல்லாம் போயிருச்சு. ஒரு மாதத்துக்கு முந்தி எல்லா லைசன்ஸும் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்ப காமராஜர் வந்து சீஃப் மினிஸ்டர்ல அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக இருந்தாரு. அவர்கிட்ட போய் கோரிக்கை வச்சாங்க பட்டாசு தொழிலாளி. லார்டு ஃபைரஸ் முதலாளிக்கும் தெரியாது, அவங்க அப்பா பெரியவர் அவரு. சொன்ன உடனே என்னத்தப்பா ஒரு நாள்ல கொளுத்துறதுன்னு பாடிட்டான்னு சொல்லி அங்க இருக்கிற சீஃப் மினிஸ்டருக்கு போன் பண்ணாரு. தலைவர் சொல்லிட்டாருன்னு எல்லா லைசன்ஸ் திருப்பி கொடுத்தாங்க. அதுக்கு தான் செய்வாரா ஒழிய ஐயனார் சொன்னாருங்கிறதுக்கெல்லாம் செய்ய மாட்டார். இதுதான் உண்மை. காமராஜரை பெருமை வந்து எல்லாத்துக்கும் தான். சாத்தூர்ல இருக்குன்னா சாத்தூர்ல நாடாருக்கு மட்டும் இல்லை, எல்லா ஆளுகளும் சேர்ந்து தான் இது பண்ணணும். நம்ம அவருக்கு கண்டனம்ங்கிறது எப்படின்னா, கண்டனங்கிறது எதுக்குன்னா ஒண்ணும் இல்ல, அவன் திருந்தணும். இப்ப காமராஜர் உடப்பா அப்படிம்பாரு, அவன் திருந்தணும், தப்பா சொன்னவன் திருந்தணும். எனக்கு ஒரு சந்தேகம், அவனா சொல்லியிருக்க மாட்டான், அவனை யாராவது தூண்டி விட்டு சொன்னாங்களான்னு தெரியாது எனக்கு. வேற ஒண்ணும் இல்லை, அவ்வளவுதான். நமக்கு வந்து நமக்கு எல்லாரும் இந்த முஸ்லிம் தோழர்கள்லாம் நம்ம Tamil Nadu ல எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்க யாருமே கண்டனங்கிறதுல தப்பா யாரையும் பேச வேண்டாம். அதான் என்னுடைய கோரிக்கை. அவன் திருந்தணும். இந்த ஒற்றுமையா இதா இருக்கிற நம்ம நாடார்கள் மட்டும் தனியா சொல்லிக்கிறேன், கடுமையா உழைத்து முன்னேறி வந்த இடம் தான் இடம். கள்ள நோட்டு அடிக்க மாட்டாங்க, தெரியாது, கலப்படம் பண்ண தெரியாது. இது நம்ம நம்ம சமுதாயம் வந்து நம்ம கடினமா உழைத்து மேல வந்தவங்க. நம்ம ஜாதியாலாம் பெரிய அதெல்லாம் கிடையாது, உழைப்பு தான் நமக்கு தெரிஞ்சது. உழைப்பு உழைப்பு உழைப்பு, அவ்வளவுதான். யாரும் அவரை தப்பா பேசாதீங்க, அவரை திருத்துறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க. நன்றி, வணக்கம்.
Nadar மகாஜன சங்கத்தின் சார்பாக இங்கே நடத்தப்படுகின்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கின்ற கரிக்கோல் ராஜா அவர்களை வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். நம்ம எல்லாருமே பல வேலைகளிலும் தொழிலிலும் ஈடுபடக்கூடிய ஒரு மாபெரும் சமுதாயம். தமிழ் குடியில் பிறந்த சமுதாயத்திலே வேலையிலும் எந்த இடத்திலும் தொய்வில்லாமல் உழைப்பால் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரே சமுதாயம் இந்த நாடார் சமுதாயம். அப்பேற்பட்ட ஒரு நாடார் சமுதாயத்தை நம்மை வேலை இல்லாமல் வெட்டியா இருப்பது போல் இங்க போராட தூண்டக்கூடிய இந்த அரசு இந்த அரசு மௌனம் காத்து நம்மளை மேலும் மேலும் நாடார்களுக்கு எந்த இடத்திலும் அங்கீகாரம் கொடுப்பதில்லை, இவர்களை ஒதுக்க வேண்டும் என்ற கண்ணியத்தோடு நடந்துகிட்டு இருக்காங்கிறது ஒரு பக்கம்.
அவர் எத்தனை பேர் பேச?
ஐயா பெருந்தலைவர் அவர்கள் கொடுத்த நல்லாட்சியை பொற்கால ஆட்சியை போல் இனி வருகின்ற காலத்தில் யாராலும் கொடுக்க முடியுமான்னு பார்த்தா புதிய திட்டங்களை யாராலும் நிறைவேற்ற முடியாது. ஐயா செய்த திட்டங்களில் இருந்து கிளைகள் எடுத்துத்தான் கொடுக்க முடியும். உதாரணமாக ஐயா மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார் என்று சொன்னால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசு அதை காலை உணவு திட்டம் என்று சொல்லி ஐயா கொண்டு வந்த திட்டத்தை மறைப்பதற்கான வேலையைத்தான் தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. சரி, இப்போ கடைசியா வந்து இந்த முக்தார்ங்கிறவர் வந்து மன்னிப்பு கோர்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லி முடிச்சுட்டு பெருந்தலைவர் ஐயா அவர்கள் வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிரானவர்கள், இஸ்லாமியர்களுக்கு எதிரான இடஒதுக்கீட்டை வந்து குறைச்சது ஐயான்னு சொல்லி சொல்றாங்க. வரலாறு சொல்லக்கூடிய இடத்துல நாடார் சமுதாயமும் நம் படித்த பிள்ளைகளும் இருக்கணும். என்ன விஷயம்னா 1927ல இருந்து 47 காலகட்டத்திலே கவர்னர் ஜெனரலாக இருந்தவர்கள் ஆட்சி செய்த காலத்திலே வந்து எப்படி இடஒதுக்கீடு கொடுத்தாங்கன்னா மத ரீதியாக இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. மத ரீதியானா இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் பிராமணர்களுக்கும் ஆங்கிலோ இந்தியன் சொல்லக்கூடிய 4 பிரிவுகளுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க. அந்த இடஒதுக்கீடு வந்து மதத்தின் ரீதியால் ஒருத்தருக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து இனத்தின் பிறப்பாலும் அவங்களுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய வச்சு கொடுக்கணும்னு சொல்லி 1954 அவரை அனைத்து சமூக அந்த 3 மதத்துக்கும் பொதுவாகத்தான் பெருந்தலைவர் அவர்கள் வந்து அந்த இடஒதுக்கீடு ரத்து செய்தார். ஆனால் இந்த கேவலமான முக்தார் என்ன சொல்றான்னா இஸ்லாமிய பெருமக்களுக்கு எதிராகத்தான் அவர் ரத்து செய்தார்னு சொல்லி பொய்யான கருத்துக்களை பரப்பிட்டு இருக்காங்க. இப்படி சொல்ல போனா நிறைய விஷயங்களை ஐயா பெருந்தலைவரின் புகழை வந்து மறைக்கணும், வருகின்ற சமுதாயத்துக்கு நம்மளுடைய வரலாற்றை கொண்டு செல்லக்கூடாதுங்கிற குறிப்பிட்ட திராவிட கட்சிகள் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா ஒரே விஷயம் ஐயா அண்ணன் கரிகோல்ராஜோட முடிச்சுக்கிறேன்.
ஆமா ஆமா, சீக்கிரம்.
ஐயா அச்சமகிற்றி அண்ணல் பட்டிவீரன்பட்டி சவுந்தர பாண்டிய நாடார் என்ற ஒரு நபர் இல்லை என்றால், நீதி கட்சி என்று உண்டு இல்லை என்றால் இந்த திராவிட கட்சிகளுக்கு இங்க வேலையே இல்லாம இருந்திருக்கும். இதே ஐயா 1927 காலகட்டத்திலே நீதி கட்சி வென்றிருக்கும் போது கிட்டத்தட்ட 68 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. 48 தொகுதிக்கு மேல ஜெயிச்சு பெரும்பான்மையாக நீதி கட்சி இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தவங்க தான் கொஞ்சம் கொஞ்சமா விலகிட்டாங்க. தயவு செஞ்சு இந்த இடத்துல சொல்றேன், ஒன்று கூடுறோம் போராடுறங்கிறதை தாண்டி என் சகோதர சொந்தங்களே, நம்ம பிள்ளைகளை அதிகாரத்தில் மீட்டெடுப்பு கொண்டு வாங்க. அதிகாரம் இல்லாத வாழ்க்கை வெறும் வாழ்க்கை. நீங்க அதிகாரம் இல்லைன்னா ரோட்ல நின்று போராடணும். நீங்க அதிகாரத்துக்கு வாங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் கல்வி ரீதியில அதிகாரத்துக்கு வாங்க. பொருளாதாரத்தில் மேன்மை அடைஞ்சிட்டோம், எல்லாத்தையும் காசு இருக்கும், நம்ம யார் பேச்சையும் கேட்க மாட்டோம். அந்த ஈகோ தான் நம்மளுக்கு தடுக்குது. தயவு செஞ்சு என் இளமான சொந்தங்களை கல்வியில் முக்கியத்துவத்தை கொண்டு வாங்க. ஐயா மகாஜன சங்கத்துல அண்ணன் வந்து நிறைய திட்டங்கள் செஞ்சு அகாடமி எல்லாம் பண்றாங்க. அந்த விழிப்புணர்வுகள் எல்லாமே நம்ம பிள்ளைகளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்து தயவு செஞ்சு ஒரு மாவட்ட ரீதியா ஒரு தொகுதியில ஒரு அரசு அளவுல டிஎன்பிஎஸ்சி ரேங்க் குறையாம இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம பிள்ளைகளை கொண்டு வர வேண்டும் என்று கூறி இந்த பெருமா கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வாய்ப்பு தந்த அண்ணன் கரிகோல்ராஜ் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முக்தாரை கைது செய், கைது செய், கைது செய், முக்தார் நாயை கைது செய், கைது செய், கைது செய் என்று உங்கள் அந்த அரசை வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இதை கேட்கவில்லை என்றால் இன்னும் பல லட்சக்கணக்கான நாடார் பெருமக்களை கூட்டி மாபெரும் போராட்டத்தினை நடத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதன் விளைவாக உங்களுக்கு மாபெரும் ஒரு வீழ்ச்சியை இந்த நாடார் சமுதாயத்தினர் தருவார்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தினை நீங்கள் கவனத்தில் கொண்டு இதை சாதாரணமாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். மாபெரும் ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் உங்களுடைய கோட்டைகளை எதிரொலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் உடனே முக்தார் நாயை கைது செய்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அதற்காகத்தான் இந்த பக்கத்திலே மதுரை மாவட்டம் மற்றும் பல மாவட்டங்களிலே இருந்து மக்கள் வந்துள்ளார்கள். அதை கவனத்தில் கொண்டு செயல்படவில்லை என்றால் இன்னும் மாபெரும் போராட்டம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தடை செய், தடை செய், யூடியூப் சேனலை தடை செய்,
யூடியூப் சேனலை தடை செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
முக்தாரை கைது செய்,
முக்தாரை கைது செய்.
அடையாளம், அடையாளம்,
அடையாளம், இது அடையாளம்,
காமராஜர் நாடார்களின் அடையாளம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.